வர அவர் இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்ததுலேருந்தே நான் அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன் அப்படின்னா ஏற்கனவே ஒரு நல்ல பேர் அவர் வாங்கியிருக்கார். ஒரு committed person, hard worker, dedicated person. அதனால் அந்த பொலிட்டிக்கல் ஜேர்னியை நான் ரொம்ப நாளாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு ஷார்ட் பீரியட்லேயே அவருடைய வளர்ச்சியை வந்து பார்க்க முடியுது. எதனால் அதை வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறேன்னா, ஆரம்ப கட்டத்தில் வந்து இவர் வந்து ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அதெல்லாம் அவர் உடச்சி அவருடைய செயல் மூலமாக இந்த கல்வி விருது மூலம் அவர் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இன்னொன்று வந்து நம்மை நம்பி அவர் களத்தில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் நான் வந்திருக்காரு, நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்லாம் சில பேர் பேசுகிறத நான் கேட்பேன். என்னோட பார்வையில் என்னோட ஹம்பிள் வியூ என்னென்னா, அவர் நம்மளை நம்பி வந்திருந்தாலும் இப்போ நாம தான் அவரை நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய தாட். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நபர் இனிமேல் நமக்கு கிடைப்பாரா அப்படிங்கிறது தெரியாது. அதனால வந்து உண்மையில் சொல்ல போனால் நாம தான் அவரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு சாய்ஸை நம்ம வந்து விட்டுடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாட்டு. இன்னொன்று வந்து அவர் எல்லாமே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுறாரு. பேசுறதுங்கிறத விட செயலில் காட்டுறாரு. அப்படிங்கிறபோது இதை விட தாண்டி ஒன்று தேவையில்லை. ரெண்டாவது வந்து அவருக்கு என்ன பாலிடிக்ஸ் தெரியுமா அப்படின்லாம் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஒரு பேச்சு இருந்தது. எனக்கு என்ன என்னோட பார்வையில் என்ன அப்படின்னா, ஒரு அரசியலுக்கு வந்து ஒரு நல்ல மனிதத்தன்மை இருக்கிறதுங்கிறது தான் ஃபஸ்ட்டு தகுதியாக நான் நினைக்கிறேன். அது திரு காமராஜராக இருக்கட்டும், யா யாரெல்லாம் முன்னாடி போற்றப்பட்டாங்களோ ஒரு நல்ல மனிதத்தன்மை அவங்களுக்கு இருக்கட்டும், அதுதான் ஃபஸ்ட்டு பேசிக். அது அவர்கிட்ட இருக்கான்னா நிறையவே இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதனால நடிப்புங்கிறது ஒரு தொழில் மட்டும்தான், தொழில் எதுவாக வேணா இருக்கட்டும், ஆனால் அடிப்படையில் அவர் ஒரு நல்ல மனிதருங்கிறத அவர் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்காரு அவருடைய அந்த முப்பது வருஷ ஜேர்னியில், சினி ஜேர்னிலேயே. அது அவங்க ஃபேன் பேஸே நமக்கு வந்து காமிக்கிறாங்க என்னென்னலாம் பண்ணிட்டு வந்தாருன்னு சொல்லி. ஸோ இதை தாண்டி அவருக்கு ஒரு தகுதி இனிமேல் வேணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலை. மக்கள் வந்து ஜஸ்ட் அவருக்கு ஒரு கை கொடுத்தாங்கனாலே அவரால் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னு என்னுடைய தாட்ஸு சார்.
நீங்கள் மற்ற நடிகர்கள்லாம் இப்போ பார்த்தது, இப்போ கமல் ரஜினி போன்ற நடிகர்கள்லாம் பேசிக்காகவே நடிகர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபீல்டை விட்டு படங்கள் இல்லாத போது அந்த மாதிரி நேரத்துலாம் பொலிட்டிக்கலாக என்ட்ரி கொடுப்பாங்க. நம்பர் ஒன் ஹீரோ, கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு கோடி சம்பளம், அதை தாண்டிட்டு அது வேண்டாம், எனக்கு மக்கள் பணி தான் முக்கியம் அப்படின்னு வர்ற அந்த அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக அவர் நடித்த படங்கள் வந்து அவரை ரொம்ப இம்பேக்ட் பண்ணியிருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து அவருடைய ரீசெண்ட் ஆடியோ லான்ச்சஸ்லாம் நம்ம ஒரு லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் தான் அவர் ரொம்ப ஓப்பன் அப் பண்ணி பேசியிருக்கிறார். ஸோ அவர் நடித்த படங்கள் அது அந்த படங்களுடைய இம்பேக்ட் இருக்கும் இல்லையா? ஏன்னா அவர் எது ஒன்று பண்ணாலுமே ஃப்ரம் the heart பண்ணக்கூடிய பர்சனாக இருக்காருன்னு தோணுது. அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் ஒரு சின்னதாக ஒரு குட்டி ஸ்டோரி சொன்னால் கூட அது ஏன் நிறைய பேரை பாதிக்குது அப்படின்னா அவர் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அப்ளை பண்ணுறாரு. ஸோ அவருடைய ஸ்டோரி வந்து அவருடைய மூவியில் அவர் உள்வாங்கி செய்கிறதுனால அது கத்திங்கிற படமாக இருக்கட்டும், சர்க்காருங்கிற படமாக இருக்கட்டும், ஸோ அது எல்லாமே அவரை இம்பேக்ட் பண்ணியிருக்கு. அதுதான் இங்கே டிரைவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கு. ஏன்னா மக்களோட பிரச்சனை என்ன, விவசாயம் முதற்கொண்டு எல்லாமே அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ நம்மளால் பண்ண முடியுங்கிறப்ப ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் டிரைவ் பண்ணி சினி ஃபீல்டு தான் அவரை டிரைவ் பண்ணி கொண்டு வந்திருக்குன்னு தோணுது.
வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
அவர் ஏற்கனவே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காருல்ல, எங்கேயாவது ஒரு பிசுறு நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா? அவர் மேல ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதானா இல்லை இல்லை. அப்போ ஏற்கனவே ஒருத்தர் நல்லா டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது இதுக்கு மேல என்ன தேவை அப்படிங்கிறது என்ன என்னோட கேள்வியா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜயோட ஒரு ஒரு வெற்றி எப்படி எப்படி இருக்கும்? ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல்வர் ஆகிட்டா எப்படி இருக்கும்?
ஒரு ம ஒரு மகா வெற்றியா இருக்கும். அவருடைய பொறுப்பு ரொம்ப பல மடங்கு அதிகமாயிடும். அப்போ மக் மக்களோட சப்போர்ட் வந்து அவருக்கு நிறைய தேவைப்படும். ஏன்னா இந்த சிஸ்டத்தை க்ளீன் பண்ணணும்னா இண்டிவிஜுவல் பர்சனாலேயோ ஒரு இண்டிவிஜுவல் பார்ட்டினாலேயோ பண்ண முடியாது. ஸோ இவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வரது மட்டும் இல்லை, இவரை செலக்ட் பண்ணும்போது மக்களுக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். ஏன் அப்படின்னா இவருடைய ஆட்சி எனக்கு என்னோட வியூவில் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொன்றையுமே அவர் டிரான்ஸ்பரண்ட்டாக அவர் வெளியில் சொல்கிறாரு. ஸோ அந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்போர்ட் அவர் வந்து தானாகவே கேட்பார், மக்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ நம்ம எல்லாருக்குமே வேலை இருக்குது, ஜஸ்ட்டு அவரை செலக்ட் பண்ணிட்டோம் அவர் வந்து எல்லாம் பண்ணிடுவாருப்பா அப்படிங்கிறது இருக்காதுன்னு என்னுடைய தாட்.
சூப்பர், ரொம்ப thanks.
Thank you.